ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் கன்னியாகுமரி, சென்னை டு கன்னியாகுமரி 4 நாள் ட்ரிப்பு.
இரு இரு, நீ அங்கேயே போயிடு, அங்கேயே போயிடு. நான் சாப்பிட.
அதில் வந்து ஃபஸ்ட்டு டே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்றதுக்காக வீட்டிலேயே சப்பாத்திலாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு ரெடி பண்ணிட்டோம். ப்ளஸ் தயிர் சாதமும் எடுத்துட்டோம். அதை ட்ரெயினில் சாப்பிடும்போது நல்ல மொமெண்ட், நல்லா ஜாலியாக இருந்தது. என்னோடய கிட்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க ட்ரெயினில் போகும்போது. ரொம்ப நல்ல சூப்பர் மொமெண்டம் அது. அது ரொம்ப ஞாபகம் நல்லாயிருக்கு. பாருங்கள், சாப்பிட்றோம் அப்படி எப்படி நார்மலாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் எல்லோரும்.
கொஞ்சோண்டு ஊற்றுங்கண்ணா.
நாங்கள் எடுத்துகிட்டு போன சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாம் நல்லாவே சாப்பிட்டோம்.
சைடில் வரி.
நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து மார்னிங் வந்து ஃபோட்டோ எடுக்கல. இது லஞ்ச் டைமில் வந்து ட்ரிவாண்ட்ரபுரத்தில் ஒரு கேரளா
ஆ ஊற்று.
ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. நான் மினிமமாக இருந்தது. நாங்கள் கேரளா மீல் சாப்பிட்டோம். பாருங்கள், சாப்பாடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி அரிசிலாம் இருக்கிறது குண்டாக தான் இருக்கும்.
ஆ சொல்லு நீ தான்.
அது வந்து மீன் குழம்பு, அது ஊற்றுனது வந்து மீன் குழம்பு, 2 பொரியல், அப்பளம் இது. அப்புறம் மீன் ஒன்று, வறுத்த மீன் கொடுத்தாங்க.
மீன் சாப்பிட மாட்டாங்க.
அது பார்க்க கொஞ்சம் நல்லா இல்லை, அது வேண்டான்ட்டேன்.
ஆம்லேட் டபுள் போடுவோமா?
ஆம்லேட்டை சிங்கிள்
சிங்கிள் சிங்கிள் ஆம்லெட் போடு.
சிங்கிளா? எத்தனை? மூணு அஞ்சு இடம் போடட்டுமா?
ஆம்லேட்டு போட்டு சாப்பிட்டோம்.
ஆ அஞ்சு போடு.
ஓரளவுக்கு பெட்டராக தான் இருந்தது அது. பசியோடு இருந்தோம் அன்றைக்கி. நல்லா பேலஸில் ஒரு 3 ஹவர்ஸ் சுற்றி பார்த்துட்டு நல்லா பசியோடு வந்ததில் சாப்பிட்டோம். இது நெக்ஸ்ட் டே திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து வர வழியில் அன்னபூர்ணா ஹோட்டல், அன்னபூர்ணான்னு இருந்தது. இதில் வந்து கேரளா தாலி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. பார்த்துங்க என்னென்ன மெனு நான் யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், என்னென்ன டிஸ்கிரிப்ஷன். நைட்டு டின்னர் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். ஃப்ரைட் ரைஸு, கொத்து பரோட்டா, நூடுல்ஸ் அது மாதிரி சாப்பிட்டோம். தேர்ட் டே நாங்கள் வந்து விவேகானந்தர் பாறையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு செம்ம பசி. இந்த பாறையை சுற்றி பார்க்கறதுக்கு 4 ஹவர் ஆயிடுச்சு, போகிறது வர்றது எல்லாம் சேர்த்து. வந்து செம்ம பசி. எங்கடா சாப்பிட்லான்னு பார்த்தோன்னா இங்கே பஞ்சாப் ரெஸ்டாரண்ட் இருந்தது. சரி உள்ளே போய் மெனு கார்டை வாங்கி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பஞ்சாப் தாலின்னு நாங்கள் யோசிக்கவே இல்லை. எடுத்தோடனே அதை வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். நல்லா இருந்துச்சு. அதில் என்னென்னா பஞ்சாபி தாலி, ரொட்டி அன்லிமிட்டெட், ரொட்டி அன்லிமிட்டெட் ரைஸ்ன்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருந்தது. கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம நார்மல் சவுத் நார்த் சைட் போன மாதிரியே இருந்தது. சேம் டே நைட் வந்து ஜம்ஜம் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று போனோம். அங்கே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். Chicken fried rice and chicken noodles பண்ணோம். சிக்கன் நூடுல்ஸும் பண்ணோம்.
சாஸ் எடு.
சார் சைட் டிஷ் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது சரி ஃபுல்
ஊற்று, சாஸ் ஊற்று.
தந்தூரி, ஃபுல் தந்தூரி வந்து வாங்கிட்டோம். கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ஃபுல் தந்தூரி வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்லாவே நல்லா, அதாவது என்ன சொல்லுவாங்க, டம்மி ஃபுல் ஆஃப் எம்மின்ற மாதிரி வந்து நல்லாவே போதுமான அளவே இருந்தது. பாருங்கள் என்னென்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே நல்லா எடுத்துக்கப்பா சாப்பிட்டாங்க. நூடுல்ஸ் இது வந்து சிக்கன் நூடுல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து ஷார்ட்ஸ்லேயும் நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். இது வந்து ஃபோர்த் டே பிரேக்ஃபாஸ்ட்டு. நாங்கள் முன்னே அந்த சாப்பிட்ட கடையிலேயே வந்து பரோட்டா. இது வந்து ரிட்டர்ன் ஆகும்போது, சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகும்போது சாப்பிட்டது. இது வந்து கடைசி வீட்டுக்கு வந்து சென்னையில் வந்து வெறித்தனமாக மட்டன் வாங்கி பிரியாணி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். நாங்கள் எங்கள் டூரை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்ததுக்காக என்ஜாய் பண்ணி முடிச்சோன்றதுக்காக பிரியாணி. Have a nice day.